Welcome to Taj Tarpaulin. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த கிரீன் ஷார்ட் நெட்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது ஹைட் எவ்வளவு வருது, ஒரு பண்டலுக்கு லென்த் எவ்வளவு வருது, இதுல என்னென்ன குவாலிட்டி வருது, இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இது எவ்வளவு நாள் ஒழிப்பு வரும் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதோட பேர் பார்த்தீங்கன்னா நர்சரி வலை. இது எதுக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நர்சரிக்கு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதாவது இந்த தக்காளி செடிக்கு, இந்த பூ செடிக்கு, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செடி வளர்க்குறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷீல்டு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. வேற எதுக்கெல்லாம் இது பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புதுசாக செடி வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தற்சமயத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செடிக்கு சுற்றி கட்டுவாங்க. ஓகேங்களா? வீட்டு மொட்டை மாடியில பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெயிலோட ஹீட்னஸ் அதிகமாக இருக்கு, அந்த வெயிலுடைய தாக்கத்தை குறைக்கணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷார்ட் நெட்டு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இந்த பில்டிங் கான்ட்ராக்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மறைவுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மொத்தம் இந்த கடைக்கு முன்னாடியோ இல்லை வீட்டுக்கு முன்னாடியோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெயில் ஓவரா ஹீட் அடிக்குது, அந்த வெயிலை நம்ம வெயிலுடைய ஹீட்டை வந்து கம்மிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஷீல்டு மாதிரி முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஷீல்டு டென்ட் மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதுக்காகவும் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றது நான் சொல்லிட்டேன். இதுல என்னென்ன குவாலிட்டி இருக்கு அப்படின்றது நான் சொல்லிடுறேன். இதுல பார்த்தீங்கன்னாக்கா 3 குவாலிட்டி இருக்கு. அதாவது RP item, NP item, UV. அப்படின்றது என்ன, என்பின்றது என்ன, யூவின்றது என்ன அப்படின்றது நான் சொல்லிடுறேன். ஆர்பின்றது பார்த்தீங்கன்னா ரீபிளாஸ்டிக் ஐட்டம். அதாவது ஆல்ரெடி யூஸ் பண்ண பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் ரீசர்க்கிள் பண்ணுவாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா ஆர்பி ஐட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா என்பி அப்படின்னா என்னன்னு நியூ பிளாஸ்டிக், அதாவது புதுசாக ஒரு பிளாஸ்டிக்ல தயாரிக்கிற பொருளை தான் பார்த்தீங்கன்னாக்கா என்பி ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளஸ் யூவி, அதாவது அல்ட்ரா வைலட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்பி ஐட்டம் யூஸ் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் 4லேருந்து ஒரு 5 மாதம் வரைக்கும் லைஃப் வரும். ஓகே, என்பி ஐட்டம் யூஸ் பண்ணீங்கன்னாக்கா வருஷ கணக்கில் தாங்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ் அதில் யூவி ஆட் பண்ணியிருந்தாங்கனாக்கா வருஷம் 2 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் லைஃப் கூடுதலாக வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா இதில் என்னென்ன பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்றது நான் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 50%, 75% ப்ளஸ் 90% 3 குவாலிட்டி இதில் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன ஹைட் வருது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். 3 அடி வரும், 5 அடி வரும், 6 அடி வரும், 9.75 அடி வரும், 12 அடி ஹைட் வருது, 18 அடி வருது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு பண்டிலுக்கு லென்த்து எவ்வளோ வரும் அப்படின்றது சொல்லிடுறேன். ஒரு பண்டிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தோராயமாக சொல்கிறேன், ஒரு 3 அடி ஹைட்டுனாக்கா ஒரு பண்டிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 50 மீட்டர் வரும். அதாவது 164 அடி லென்த்து வரும். 5 அடி ஹைட்டு 164 அடி லென்த்து வரும். 6 அடி ஹைட்டு 164 அடி லென்த்து வரும். 9.75 அடி ஹைட்டு 164 அடி லென்த்து வரும். 13 அடி ஹைட்டு 164 அடி லென்த்து வரும். ஒரு பண்டிலுக்கு பார்த்தீங்கன்னா 50 மீட்டர் வருது, 164 அடி லென்த்து வருது. இன்னைக்கு கிரீன் ஷார்ட் நெட்டை பற்றி நம்ம பார்த்தாயிடுச்சு. இந்த கிரீன் ஷார்ட் நெட் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நான் வந்து டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரு பண்டில் நீங்கள் ஆர்டர் போட்டால் கூட நம்ம வந்து நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருந்தால் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கொரியர் மூலியமாகவோ இல்லை டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ நம்ம வந்து உங்களுக்கு நீங்கள் இருக்கிற லொக்கேஷனுக்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டெலிவரி பண்ணுறோம். Delivery available.
ஹோல்சேல் ரேட்டில் தான் நம்ம கொடுக்குறோம். கடைங்களுக்கும் நம்ம சப்ளை பண்ணுறோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கடைக்காரங்க யாருன்னா இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்றது நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அதோட ப்ரைஸ் என்ன வருது, உங்கள் லொக்கேஷனுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகும் அப்படின்றது ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறோம். பார்த்தீங்கன்னா 100 மீட்டர் வருது. இது எப்படி இது எதுக்கு பயன்படுது அப்படின்றது சொல்லிடுறேன். இந்த வழியில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இப்படி இது இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ இது நீங்கள் ரெண்டாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னாக்கா ஆப்போசிட் பார்த்தீங்கன்னாக்கா ஜாயின் பண்ணுறதுக்கு தான் இது பார்த்தீங்கன்னாக்கா ஜாயின் பின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த க்ரீன் நெட்டு நீங்கள் கட்டுறதுக்கு நீங்கள் கயிறு வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ரோல் பார்த்தீங்கன்னா 100 மீட்டர் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஜாயின் பின் அங்கங்கே நீங்கள் இது பண்ணிவிட்டு இதில் நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணிங்கனாலே போதும். ஓகேங்களா? சேஃப்டியாக உங்களுக்கு நின்றுடும். இந்த கிளிப்பும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா இந்த ரோலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 by 1 join பண்ணுனாக்கா இந்த ஜாயின் பின் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இது உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது பேர் பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் ரோலு, இது ஜாயின் பின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சென்டர் லாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தேவைன்னாக்கா இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள் ப்ரோ. Okay friends, bye.